வணக்க நண்பர்களே, என்னன்னே தெரியலைங்க. திடீர்னு என்னுடைய ஆணுறுப்பு வந்து சின்னதாகிடுச்சுங்க. திடீர்னு சுருங்கி போச்சுங்க. திடீர்னு சரி வேற விருப்பத்தன்மையே இல்லாமல் போயிடுச்சுங்க. என்னன்னே பண்ணுறதுன்னு தெரியலைங்க. என் வாழ்க்கையே கேள்விக்குறி ஆயிடுச்சுங்க. இதனால எனக்கும் என் மனைவிக்கும் அதிகப்படியான பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க. அந்த உடலுறவுல ஈடுபடணும்னு மனைவி கிட்ட போனாவே அப்படியே எரிஞ்சு வீறாங்க. நீ எதுக்குடா நீ என்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை கெடுத்துட்ட, ஐயோ நாசமாக போனவனே அப்படின்னு சொல்லி என்னை கழுவி கழுவி ஊத்துறாங்க. அந்த அளவுக்கு நான் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. டைவர்ஸ் வரைக்குமே போயிட்டு இருக்குங்க. இதனால என் வாழ்க்கையே கேள்விக்குறி ஆயிடுச்சுங்க. இதுக்கு என்னதாங்க தீர்வுன்னு எனக்கு தெரியல. நானும் எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். பல ஆயிரம் செலவு பண்ணி பார்த்துட்டேன், பல லட்சங்கள்ல செலவு பண்ணி பார்த்துட்டேன். இதுக்கான தீர்வு என்னால் வந்து கண்டுபிடிக்கவே முடியலைங்க. என்னதான் பண்ணுறதுனே தெரியலைங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாங்க. உங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சின்னதான ஆணுறுப்பு முதல்ல தடிமனாக்கிடலாங்க. ஒரு 7லிருந்து 15 நாட்களுக்குள்ள தடிமனாக்கிடலாம். அதுக்கப்புறம் நீளமாக்கிடலாங்க. ஆணுறுப்பு எந்த அளவுக்கு நீளம் எந்த அளவுக்கு தடிமனாக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு செவ்வாழைப்பழம், பெரிய செவ்வாழைப்பழம் எப்படி நல்லா கை பெருசு தடிமனாகவும் நல்லா நீளமாகவும் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகவும் கடப்பாற மாதிரி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆணுறுப்பை வந்து நல்லா தடிமனாகவும் நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் நல்லா நீளமாகவும் ஆக்க முடியுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், இது எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறவங்க பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுய இன்பத்தினால பாதிக்கப்பட்டு சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகளே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் எதுவுமே அந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாதுங்க. சுய இன்பமே பண்ணது கிடையாது. ஆனால் திடீர்னு என்னன்னே தெரியல, என்னுடைய ஆணுறுப்பு இப்போ ரீசெண்டாக ஒரு வருஷம் காலமாக இல்லை 6 மாதம் காலமாக சின்னதாகிட்டே இருக்குது, குட்டியாயினே இருக்குது. சைஸ் வந்து ரொம்ப சுருங்கி நெளிஞ்சு அப்படியே சின்னதாகிட்டே போகுதுங்க. எனக்கு பெருசாலாம் வேணாம், எனக்கு ஏற்கனவே இருந்த மாதிரி பண்ணி தரலாம் அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, மாத்திரைகள் இருக்குது. உடனடியாக உங்களுடைய பிரச்சனையை வந்து சரி செய்ய முடியுங்க. இப்போதான் சமீபத்தில் உங்களுடைய ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, குட்டியாக இருக்குது, சரி வர விருப்பத்தன்மை இல்லை, மனைவிக்கிட்டே போக முடியல அப்படின்றவங்க தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணும்போது ஒரே நாள்லேயே பிரச்சனையை சரி செய்ய முடியுங்க. அந்த அளவுக்கு எங்ககிட்ட பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள்லாம் இருக்குது. மூலிகை மருந்து தாங்க, எந்த பயமும் தேவையில்ல. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நிரந்தர தீர்வு எங்களால் அளிக்க முடியும். எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற மூலிகைகள் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா காலத்திலிருந்தே அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் நாங்கள் வந்து மூலிகை கூடவே பழகிட்டு இருக்கோம். மூலிகைகளை தேடி மக்களுக்கு எடுத்து கொடுத்து அதில் வந்து நிறைய வியாதிகளை குணப்படுத்தி இருக்கோம். நிறைய பேருக்கு ப்ராப்ளத்தை வந்து சரி செஞ்சு கொடுத்துருக்கோம். அதுலேயும் மெயினாக அந்த செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு எங்களை விட்டால் வேறு ஆட்கள் சரியான மருந்து கொடுக்கறதுக்கு கிடையவே கிடையாதுங்க. உலக நாடுகளிலே கிடையாது. எங்களுடைய மூலிகை மருந்துகள் வெளிநாட்டு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுமதி ஆகுதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத, எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாத ஒரு மூலிகை மருந்துங்க.
இதை தடவுறதுனால, இந்த மருந்தை யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த பர்டிகுலராக இந்த thandu susthira+ மூலிகை தைலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆணுறுப்பு மேலே வெளியே பூச்சா பயன்படுத்தக்கூடியதுங்க. வெளியே தடவி விட்டால் போதுங்க. தடவி விட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மசாஜ் பண்ணி விட்டாவே போதும். உங்களுடைய ஆணுறுப்பு 7லேருந்து 15 நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா தடிமனும் நீளமும் நல்லா செவ்வாழைப்பழம் போல் நல்லா கம்பி போல் வலுப்பெறுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுடைய ஆணுறுப்பை வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் தடிமனாகவும் நீளமாகவும் மாற்றிக்கொள்ள முடியும், இயற்கை முறையில் மெயினாக. அதேமாரி இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க siddharkal அருளப்பட்ட வழிமுறையின் அடிப்படையில் தயாரிச்சதுங்க. எந்த ஒரு பக்கவிளைவும் கிடையாது, எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. எங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே ஜென்யூனாக இருக்கும். எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. சில டாக்டர்ஸ் கிட்ட கிடைக்கும். அதுவும் எங்களுடைய ஒரிஜினல் லேபிளோட சேல்ஸ் பண்ணாங்கன்னா தாராளமாக வாங்கி பயன்படுத்திக்கோங்க, எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அதேமாதிரி எங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே கொஞ்சம் வேல்யூ அதிகமாக தான் இருக்கும். ஏன் வேல்யூ அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் அந்தளவுக்கு ரிசல்ட் கொடுக்குறோம். ரிசல்ட் கொடுக்குறதுனால எங்களுடைய ப்ராடக்ட் வேல்யூ எப்பயுமே கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவோங்க. அதேமாதிரி கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, தயவு செஞ்சு கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கேட்காதீங்க. ஏன்னா நாங்கள் இப்போ இந்த வெயில் காலன்றதுனால எங்களுக்கு மூலிகை கிடைக்கிறது ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. எங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் மூலிகைகள் தான், அதை வச்சு தான் நாங்கள் மருந்து ரெடி பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்கோம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் எங்ககிட்ட கிடையாது. இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு தான் இருந்தோம், இப்போ கிடையாது. கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் எது பண்ணாலுமே நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ள முடியும். எந்த ஊர், எந்த மாவட்டம், எந்த டிஸ்ட்ரிக்ட், இந்தியாவுக்குள்ளே எங்கே மூலை முடுக்கு எங்கே இருந்தாலுமே அனுப்பி தருவோம். வெளிநாடுகளில் இருந்தாலும் அனுப்பி தருவோம் தாராளமாக. ஆனால் கொரியர் சார்ஜஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். கொரியர் சார்ஜஸும் டாக்டர் ஃபீஸ் மட்டும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க மட்டும் பே பண்ணுற மாதிரி வரும். நம்ம இந்தியாவுக்குள்ளே, தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கிடையாது. மருந்துக்கான காசு மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், தாராளமாக வாங்கி பயன்பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மூலிகை மருந்து பயன்படுத்துறதுனால நல்லா ஆணுறுப்பை தடிமனாக்கலாம், நல்லா நீளமாக்கலாம். விரப்பத்தன்மை சரி வர இல்லை, நம்மளுக்கு அந்த உணர்ச்சிகளே வரமாட்டிருக்கு, அந்த ஞாபகமே வரமாட்டிருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் ஆகி நல்ல ஒரு உணர்ச்சிகளை தூண்டி விடுங்க, நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த மருந்து அப்படி என்னதாங்க பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்த் ஆக்குது. அங்கே வந்து ரத்தோட்டம் சரியாக சீர் வர இல்லாமல் இருக்கும். அந்த ரத்தோட்டத்தை சீர் பண்ணி உங்களுக்கு நீண்ட நேரம் வந்து ஆணுறுப்பு செயல்பட வைக்குதுங்க. நல்ல ஒரு விரப்பத்தன்மை நீண்ட நேரம் நீட்டிக்க வைக்குதுங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய ஆணுறுப்பு ரத்தோட்டம் சீராயிடுச்சுனவே பழையபடி தடிமனாயிடும், நீளமாயிடும். அதேமாதிரி சார் பழையபடி தடிமன் நீளம் மட்டும்தான் ஆகுமான்னு கேட்டால் அப்படி இல்லை. சிறுத்து போன ஆணுறுப்பு ஃபஸ்ட்டு பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் மாற்றி கொடுத்துடும். மாற்றி கொடுத்தனதுக்கு அப்புறம் நீங்கள் கண்டினியூவாக இந்த மூலிகை எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்பு நல்லா இன்னும் லென்த் ஆகும், இன்னும் தடிமனாகும். சரிங்களா? அதனால் பயப்பட தேவையில்ல. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்பை படிப்படியாக நீங்கள் வந்து இயற்கை முறையில் எந்த சைடு எஃபெக்ட் இல்லாமல் பெரியதாக செவ்வாழைப்பழம் போல், கம்பி போல், கடப்பாறை போல் நல்லா மாற்ற முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது இன்னும் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக, ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பீங்க, இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறக்கூடியவங்களுக்கும் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை மிக எளியதாக வந்து நம்மளை பாதிச்சிருவோம். அந்த மாதிரி பாதிச்சவங்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது உங்களுடைய ஆணுறுப்பு நல்லா சிறப்பாக செயல்படுங்க. நம்மளுக்கு இந்த கல்யாணம் பண்ணவே வந்து பார்த்திங்கன்னா மனைவி கூட சந்தோஷமாக இருந்தால் தான் லைஃப் நல்லாயிருக்கும். நம்ம என்ஜாய் பண்ணுற வயசுலாம் வந்து என்ஜாய் பண்ணாமல் குடும்பத்துக்காக உழைச்சி ஓடி அலைஞ்சி ஓய்ஞ்சி திரிஞ்சு இப்போ வந்து நல்லா பசங்களை செட்டில் ஆனதுக்கப்புறம் மனைவி ஆசைப்படுவாங்க, வாங்க பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இதில் வந்து இஷ்டமே இல்லாமல் இருக்கும். எங்கே அங்கே கிளம்புனா தானே வேலை செய்வோம், கிளம்புனாலும் அங்கே பெருசாக இருந்தால் தானே. இன்னும் சின்ன பையனுக்கு இருக்கிற அளவுக்கு ஒரு சுண்டு விரல் போய் சைஸ் இருந்தால் என்ன பண்ண முடியும் அதை வச்சுக்கின்னு. அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த தண்டு சுசுரா தைலத்தை பயன்படுத்தும் போது உங்களுடைய ஆண் உறுப்பை பழையபடி தடிமனாகவும் நீளமாக மாற்றிக்கொள்ள முடியும், புதியதாக வளர்ச்சி அடையவும் வைக்க முடியுங்க. இந்த மூலிகை எண்ணெய் எவ்வளோ நாள் வரும் அப்படின்னு வந்து உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வரலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா 90 நாள் வருங்க. ஒரு நாளைக்கு 5லிருந்து 10 சொட்டு யூஸ் பண்ணாவே போதும், அவ்வளோதான். அது ஒரு சின்ன உறுப்பு, அதுக்கு அவ்வளோதான் தேவைப்படும். 5லிருந்து 10 சொட்டு அதிகம், அது மட்டும் யூஸ் பண்ணால் போதும். 90 நாள் எப்படி யூஸ் பண்ணாலும் வந்துருங்க. ஒரு நாளைக்கு எப்படி யூஸ் பண்ண அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடிங்க ஒரு 5 சொட்டுலேருந்து 10 சொட்டு தடி விட்டு முன்னோக்கி ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணிட்டு தூங்கிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு நார்மலாக வாஷ் பண்ணிவிடுங்க. சார் இதை தடி விட்டு உடல் உறவுல ஈடுபடலாமா, மனைவி கூட உறவு கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா இது வந்து மூலிகை எண்ணெய் தான். இந்த மூலிகை எண்ணெய்ன்றதுனால அவங்களுக்கு ஏதாவது அந்த கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மூலிகைகள் போய் உள்ளப்படும் போது அதுங்க கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே வந்து சரி செஞ்சிரும். சரிங்களா? அதனால் எந்த ஒரு பயமும் தேவையில்லை, எந்த ஒரு கலக்கமும் தேவையில்லை. உங்களுக்கு தாராளமாக இந்த எண்ணெயை தடவிட்டே கூட உடல் உறவுல ஈடுபட முடியுங்க. அதேமாதிரி சார் நான் வந்து சரக்கு அடிக்கிறேன், நான் வந்து இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து நீங்கள் வெளி உபயோகத்துக்காக மட்டும்தான் இந்த எண்ணெயை பர்டிகுலராக பயன்படுத்துறீங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது, எந்த ஒரு பின்விளைவுகளும் கிடையாது. சார் இந்த பிரச்சனை ஏன் தான் சார் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீப காலமாகவே ஒரு 2 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை நிறையபடியான ஆண்கள் இதை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. இந்த பயத்தெல்லாம் தூக்கி அப்படியே தலையை சுற்றி குப்பையில் தூக்கி போட்டுட்டு எங்ககிட்ட வாங்க, உங்களை வந்து 7லேருந்து ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே வந்து சரி பண்ணி கொடுத்துட்றோம். அதேமாதிரி விருப்பத்தன்மை சரியாக இல்லை, நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபட முடியலன்னு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, மூலிகை மாத்திரைகள் இருக்குது. மாத்திரை சாப்பிட்ட முதல் நாளே வந்து விருப்பத்தன்மை கொடுக்குங்க. நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம், விந்து வந்து வெளியேறாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் எங்ககிட்ட ப்ராடக்ட்கள் இருக்குது. தயவு செஞ்சு வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். எங்கே இருந்தாலும் உலகத்தில் எங்கே இருந்தாலும் நான் அனுப்பி தருவேன். ஆனால் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி பேமெண்ட்ஸ் மட்டும் தான் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இல்லைனா நேராக வந்து எங்கள் கம்பெனிலேயே கூட நீங்கள் வந்து தாராளமாக வாங்கி கொள்ள முடியும். சரிங்களா? அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுங்க.
அதேமாதிரி எங்களுடைய ப்ராடக்ட் வெளியே எங்கேயாவது சீப்பாக கிடைக்குதுன்னு போய் ஏமாந்து வாங்கிறாதீங்க. எங்களுடைய ப்ராடக்ட் எப்பயுமே சீப் கிடையாது, நல்ல ஒரு ரீசனபிளான ஒரு ரேட்டில் தான் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். வேறு எங்கேயாவது கிடைக்குதுன்னா அது எங்களுடைய மருந்துகள் கிடையாது. டாக்டர்ஸ் தவிர வேறு எங்கேயாவது கிடைக்குதுன்னா அது எங்களுடைய மருந்துகள் கிடையாதுங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இது இன்னும் என்ன நன்மைகள் ஏற்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இதயத்திலிருந்து ஆணுறுப்புக்கு டைரெக்டாக ஒரு நரம்பு இருக்குங்க. அந்த நரம்பு பாதிச்சுச்சுன்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆணுறுப்பு சின்னதாகிடும், சுருங்கிடும், அப்புறம் வந்து நெளிஞ்சு போயிட்டே இருக்கும், உள்ளே இழுத்துட்டு போயிட்டே இருந்துடும். சரிங்களா? இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சுயன்பம். சரிங்களா? நம்ம சின்ன வயசில் கணக்கு வழக்கு இல்லாமல் கை அப்படியே மூட்டி அடிச்சுக்கிட்டே இருக்கிறது, விந்து வெளியே விட்டுட்டே இருக்கிறது. இந்த மாதிரி விட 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 என்ன ஆகும்னா நரம்பு வந்து அப்படியே நரம்பு மண்டலம் டோட்டலாக டேமேஜ் ஆகிடும். டோட்டலாக டேமேஜ் ஆகிடு அங்கே வந்து வலு இழைஞ்சிரும், ரத்தோட்டமே சீராக இருக்காது. ரத்தோட்டம் சீராக இல்லைன்னா என்ன ஆகும்னா டோட்டல் நரம்பு டேமேஜ் ஆகிட்டு சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து பர்டிகுலராக பயன்படுத்தும் போது ரத்தோட்டம் சீராகிட்டு நரம்பு மண்டலம் ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகி கெட்ட போகிற மாதிரி ஆகிடும் ஆணுறுப்பு. சரிங்களா? பயமே தேவையில்ல உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இன்னும் என்ன மாதிரி பிரச்சனைகளால் இது பாதிக்கப்படுது, இந்த உறுப்பு சின்னதாகுது, சிறுத்து போகுது, சரியாக விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடல் உள்ள ஈடுபட முடியல அப்படின்னா சாப்பிட்ற உணவு முறைகள், செக்ஷுவல் சம்மந்த ஃபுட்டு ஹைப்ரிடாக இருக்கக்கூடாது, அதேமாரி பாய்லராக இருக்கக்கூடாது. நாட்டுக்கோழி கறிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மைக்கு நல்லதுங்க. அதெல்லாம் நீங்கள் போய் ஹைப்ரிட் சாப்பிடும் போதோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உணவுகள், அப்புறம் முருங்கைக்காய், அப்புறம் வந்து மாதுளம்பழம், செவ்வாழைப்பழம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிடை நீங்கள் போய் தேடி எடுத்து சாப்பிடும் போது நல்லா பார்க்க பல பலன்னு இருக்கிறது அப்படின்றது போது நீங்கள் மட்டும்தான் பார்க்க பல பலன்னு இருப்பீங்க. உங்களுடைய பிறப்புறுப்பு பல பலன்னு இருக்காது, பீஸ் போயிடும். சரிங்களா? அதனால் அந்த மாதிரி ஹைப்ரிடு உணவுகளோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் சார்ந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது, ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிடணும். சரிங்களா? சிலர்லாம் பிரியாணி சாப்பிடும்போது மறுநாள் சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லாமல் போயிடும். அதில் சேர்க்கக்கூடிய உணவு, அந்த உணவில் அந்த சுவைக்காக சேர்க்கக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரசாயனம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆணுறுப்பு டோட்டலாக டேமேஜ் பண்ணிவிடும். அதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பாதிப்பு தெரியுது அப்படின்னா நீங்கள் மீண்டும் அந்த மாதிரி உணவுகளை சாப்பிடவே கூடாது. அது சரியாகவே உங்களுக்கு 90 நாள் ஆகும். ஒரு வாட்டி நீங்கள் அந்த உணவு சாப்பிட்டுட்டு அதை ரெக்கவரி ஆகி வரவே உங்கள் உடம்பு 90 நாள் டைம் எடுத்துக்கும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி நம்ம எவ்வளோ தூரம் நச்சு கலந்த உணவுகள் சாப்பிடும்போது நம்மளுடைய உடம்பு ரெக்கவரி ஆகவே ஆகாது, பின்னோக்கி போயிட்டே இருந்துடும், அவ்வளோதான், பீஸ் போயிடும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி உணவுகள் சாப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு பாய்லர் ஐட்டம் நிறுத்தணும். அடுத்தது ஹைப்ரிட் பழங்களை, காய்கறிகள் சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும். சரிங்களா? அடுத்து என்ன காரணம்? வயது காரணம். பிபி வந்துருச்சுனாவே, சுகர் வந்துருச்சுனாவே ஆணுறுப்பு செயல்படாது. சரி, வேற விரப்பத்தன்மைலாம் வரும். ஆனால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபட முடியாது. இப்போ தான் மனைவி குழந்தை எல்லாம் வேலைக்கு வெட்டி போனதுக்கப்புறம் தான் சின்ன வயசுலாம் என்ஜாயே பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு 35 வயதுலேருந்து ஒரு 45 வயது கிராஸ் ஆகும்போது தான் அதிகப்படியான உணர்ச்சிகள் தூண்டப்படும். இந்த உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறது உங்களால் மட்டும்தான் முடியும், சரிங்களா? அந்த டைமில் நம்மளுக்கு உணர்ச்சிகள் ஆண்களுக்கு கண்டிப்பாக இருக்காது, சரிங்களா? இங்கே இவங்க எதிர்பார்க்குற டைமில், அந்த மாதிரி டைமில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எங்ககிட்ட மூலிகை மாத்திரைகள் இருக்குது, மூலிகை மருந்துகள் இருக்குது, லேகியம் இருக்குது, எல்லா மூலிகையுமே இருக்குது எங்ககிட்ட, சரிங்களா? இந்த ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்டது. ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலான மெடிசன் எங்கே நீங்கள் எந்த நெட்டில் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். எங்களுடைய மருந்துகள் தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனையை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி கொடுத்துட்றோம். ஒரே நாளில் முதல் நாளே விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரோம். உங்களுக்கு சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்தி தரோம். விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குது, குழந்தை இல்லை 10 வருஷம், நாங்கள் டெஸ்ட் டியூப் பேபியுமே போய் ட்ரை பண்ணிட்டோம், அங்கேயுமே ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா கவலையே வேணாம். கடவுள் கொடுத்த வழி நாங்கள் தான். உங்களை காப்பாற்றி விடுறோம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சரி செஞ்சு விடுறோம். எந்த பயமும் தேவையில்லை. எங்களை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான மருந்துகள் கொடுக்குறோம். நாங்கள் ராஜா காலத்துலேருந்து கண்டினியூவாக பண்ணிட்டு வரோம். நாங்கள் சித்தர்கள் வழிமுறையில் அடிப்படையில் வந்தவங்க. எங்கள் முன்னோர்கள்லாம் சித்தர் கூட இருந்து மருந்துகளை தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால் பயப்பட தேவையில்ல. சூப்பராக இருக்கும் ப்ராடக்ட்டு. இந்த வீடியோவில் தெரியுன்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே சூப்பராக ஒரே நாளில் சரி பண்ணி கொடுத்துட்றேன். எந்த பயமும் தேவையில்லை. உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கொடுக்குற அளவுக்கு மருந்துகள் இருக்குது எங்ககிட்ட. ஒரு பயமும் தேவையில்லைங்க. காண்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பராக மருந்து தரேன். நான் உங்கள் மூலிகையின் ஆராய்ச்சியாளர் மற்றும் பாரம்பரிய சித்த வைத்தியர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio.